Welcome to Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா TVK தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரின் இறுதி மூவியாக Janayagan அப்படின்ற மூவி வந்து வருகின்ற ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வெளியிடுறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா தளபதி Vijayயுடைய இறுதி படம் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்து Vijay கொடுத்திருக்காரு. அதனாலேயே இந்த படத்துக்கு பயங்கர எதிர்பார்ப்பு. இப்போ அவருடைய லாஸ்ட் படம் இப்போ எப்படி இருக்கும், ஒரு அரசியலில் வந்து அவர் வராரு, புதுசாக ஒரு 45 years old politics peoples parties. So இந்த பக்கம் 50 வருஷம் ஓல்டு பாலிடிக்ஸ் பீப்புள்ஸ்க்கு நடுவில் ஒரு யங்ஸ்டர்ஸ் விரும்புகிற ஒரு பர்சன் உள்ள வராரு அப்படின்னா, அவர் வந்ததுக்கு அப்புறமே அவர் அறிக்கை கொடுக்குறாரு, Janayagan வந்து என்னுடைய இறுதி படம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனாலேயே மக்களுக்கு வந்து பயங்கர அதன் மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா TVK கட்சியில இருக்கிற நிர்வாகிகளுக்கும் Jananayaganஇன் டைரக்டர் எடுத்த H. Vinodுக்கும் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆர் ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்றது இன்ஃபர்மேட்டிவா என்னோட டீம் வந்து கேள்விப்பட்டு அதை பத்தி நான் ரிசர்ச் பண்ணாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தான் இன்னைக்கு நம்ம ராஜ் மீடியா பவர்ஸ்ல வந்து உங்களை மீட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Janayagan படத்துடைய ப்ரொடக்ஷன் இப்போ நம்ம வந்து சிம்பிளா ஒரு 120 ருபீஸ் கொடுத்து இப்போ ஈஸியாக ஒரு தியேட்டரில் ஒரு படம் பார்த்துறோம். பட் Janayagan படம் வந்து not only Janayagan, எல்லா படமுமே அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இயங்குறாங்க. ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு படத்தை ஈஸியாக எடுத்து ஈஸியாக நம்மளால வந்து தேட்டர்ஸில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு எக்கச்சக்க ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கு இருக்கிற ப்ரொடியூசர்ஸு, ஃபினான்ஷியர்ஸு, ஸோ இது எல்லாமே இப்போ இருப்பாங்க. இப்போ சமீப காலமாக ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் என்னன்னா, ஃபினான்ஷியர்ஸே வந்து ப்ரொடியூசர்ஸாக மாறிடுறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க கட்டமைக்கிற பிரச்சனைகள்னால தேட்டர்ஸ் உரிமைகள் வந்து நிறைய பேருக்கு வந்து கட் ஆயிடுது. ஸோ இந்த இஷ்யூல தான் KVN production அப்படின்ற ஒரு நிறுவனம், ப்ரொடக்ஷன் கம்பெனி, Janayagan படத்துக்கு 120 crores வந்து ஆஃபர் பண்ணி தமிழ்நாடு எடுத்திருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸோ இதுவும் கொடுங்க, சம் அதர் ரைட்ஸும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேன்னு சொல்லி எல்லாமே இப்போ அந்த KVN production வந்து எல்லாமே செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கீழே இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருப்பாங்களே, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, இந்த மாதிரியான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்தந்த ஏரியால எவ்வளோ எவ்வளோ அந்த படத்தை வந்து போட்டு காட்டி, இது உங்க ஏரியாவுக்கு நாங்கள் இதை சப்ளை பண்றோம், எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்கும்போது ஓவரால் கலெக்ஷனே வந்து 95 crores தான் வந்திருக்கு. ஸோ 95 கோடி தான் அதிகாரப்பூர்வமாக அதுக்கு உண்டான கலெக்ஷன் வந்து KVN production check பண்ணிட்டு அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்காங்க, சரி இந்த படத்துல நம்ம வந்து ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொன்னதா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அப்புறம் ரோமியோ ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து 120 கோடிக்கு அந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து கேட்டிருக்காரு.
ஸோ அவரும் வந்து சரி ஓகே, ஒரே ஆள் 120 கோடி ப்ரொடக்ஷன்ஸ் ஓகேன்னு சொல்லி அவங்க எல்லாத்துக்கும் பேசி அவர் வச்ச ஒரே நிபந்தனை என்னன்னா, எனக்கு கேரளா ரைட்ஸும் கொடுங்க, ஸோ அதுவுமே நாங்கள் வந்து சேர்த்து பேட்டன் ரைட்ஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள்ன்றது நமக்கு வந்து என்னன்னு தெரியல. பட் அவங்களுமே ரோமியோ ப்ரொடக்ஷன்ஸுமே வந்து படத்துல இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில படக்குழு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. Why can't we go for a clubletting money? அது வந்து புது முடிவுலாம் இல்லைங்க. காலங்காலமா எல்லா தமிழ் சினிமாலையும் வெளியாகிற எல்லா சினிமாக்கும் வந்து இதுதான் ஒரு மெத்தட். என்னன்னா, அந்தந்த ஏரியாவில் இருக்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கு படத்தோடைய உரிமையாளர்கள் நேரடியாகவே அந்த படத்தை சேல் பண்ணுவாங்க. செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை, வேலூர், மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே அந்தந்த சினிமா தேட்டர் உரிமையாளர்கள் வந்து அந்த படத்தை நேரடியாக வாங்கி நேரடியாக வந்து வெளியிடுவாங்க. ஸோ இந்த மெத்தட் இது வந்து ஆதி காலத்துல இருந்து குறைஞ்சது ஒரு 60 வருஷமா இந்த மெத்தட் வந்து தமிழ் சினிமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. இப்போ திரும்ப இவங்க வந்து ரோமியோ ப்ரொடக்ஷன் வந்து பின் வாங்கிட்டனால அகைன் இவங்க வந்து பழைய மெத்தடுக்கே போய் இப்போ அந்த படத்தோடைய வசூல் வேட்டை எவ்வளோ அப்படின்றத டிஸ்ட்ரிபியூஷன்ல முடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்க போனாலே 95 கோடி தான் கலெக்ட் ஆயிருக்கு ஓவரால். ப்ளஸ் இது இல்லாமல் எஃப்எம்எஸ் இருக்கு, ஓடிடி இருக்கு. ஸோ இதை பற்றிலாம் நம்ம எதுவும் ப்ரீஃபாக இருக்கு, ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய இருக்கு, ஓடிடி கலெக்ஷன்ஸ் இருக்கு, இதெல்லாம் போயிடும். பட் தளபதி Vijayக்கு எப்படி பார்த்தாலும் 120 க்ரோஸ் இதில் வந்து கண்டிப்பாக சேலரி வந்து ஃபிக்ஸ் அவுட் ஆகிடும். பட் இந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன்லேயே 120 க்ரோஸ் வந்து எடுத்துட்டாங்க. இப்போ 95 க்ரோஸ் எடுத்துட்டாங்க, மற்ற பேரண்ட் ரைட்ஸ்லாம் இப்போ 120 க்ரோஸ் வந்துட்டா H. Vinodக்கு இன்னும் படம் எடுத்த காஸ்ட் என்ன ஆகும், அந்த படம் எடுக்கிறதுக்கு அவங்க செலவு பண்ணப்பட்ட பணம் அதெல்லாம் எப்படி எடுக்க போறாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து ரொம்ப இப்போ வந்து படக்குழுவை வந்து பயங்கரமா வந்து சிந்திக்க வச்சிருக்கு. இது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, TVKல இருக்கிற ஆதவ் அர்ஜுனா என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, தளபதி Vijayயுடைய படம் வந்து இறுதி படமாக வருது, அதை நீங்க எங்களுக்கு முதல்ல போட்டு காட்டுங்க, TVK உடைய தொண்டர்களா எங்ககிட்ட அந்த படத்தை காட்டுங்க, அதுல நாங்க எங்க தலைவருக்கு உண்டான சில வார்த்தைகளையும் வசனங்களையும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து அதுல மாத்தணும், ஏன்னா எங்க தலைவர் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் இருந்தாருன்னா கரெக்டா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டுட்டு H. Vinodக்கு பயங்கர டென்ஷன். ஏன்னா H. Vinod is a brilliant director, நிறைய படம் நல்லா எடுத்திருப்பாரு. ஏன்னா அவர் வந்து லோ பட்ஜெட் படத்துல இருந்து நிறைய படம், நிறைய எல்லாருமே பார்க்கக்கூடிய படம்னு சொல்ல முடியாது, ஒரு சில ஃபேமிலி மூவிஸ் இருக்கு, ஃபேமிலியே பார்க்க முடியாத மூவிஸ் சில இருக்கு. ஸோ அது மாதிரி எடுத்து வந்த டேரக்டர் தான் அவர். அவர் இது சம்மந்தப்பட்டு Vijay கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. சார், இது மாதிரி வந்து ஆல்ரெடி நீங்க வந்து அரசியல் இதுல வந்து வந்துட்டீங்க, ஸோ அதனால வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை நாங்கள் வந்து ஏற்கனவே உள்ள வந்து இன்க்ளூட் பண்ணிட்டோம், பட் இது கதை கதையாக தான் சார் இருக்கணும், இதுக்கும் பொலிட்டிக்கும் எந்த சம்மந்தமும் வேண்டாம் சார்னு சொல்லி H. Vinod சொல்லிட்டாரு. ஸோ ஆனால் இந்த ஆதவ் அர்ஜுனா சைட் பார்த்தீங்கன்னா, எங்க தலைவருடைய படத்தை நாங்கள் பார்த்துட்டு அதுல என்னென்ன நாங்கள் மாற்றணும் மாற்றக்கூடாது, இல்லை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றதை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்வதாக அந்த டீம்ல வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த டீம்ல ஒர்க் பண்ற என்னுடைய நண்பர் மூலியமா இந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு தெரிஞ்சது. சரி, திரையுலகம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay வந்து பெரும்பாலும் எதிர்பார்க்குறாங்க வரட்டும் அப்படின்னு. பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா, கண்டிப்பாக ஒரு புது கட்சி வந்ததுன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஒரு டிப்ரெஷன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா மாற்றி மாற்றி ஒன்று இது ஒன்று அதுன்னு வருது. ஸோ நம்ம வந்து பாலிடிக்ஸ்குள்ளே போக வேண்டாம். பட் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரியான கட்சியில் படம் வேற கட்சி வேற அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு படம் வந்து ஒரு டைரக்டர் அதை செஞ்சு அதை முடிச்சு அதை வந்து குப்ளேட்டட் பண்ணி எல்லாமே கொண்டு வந்து அவர் வந்து பீஸ்ஃபுல்னஸாக இருக்கிறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்றது நமக்கு தான் தெரியும். ஸோ அது மாதிரி ஆதவ் அர்ஜுனாக்கும் தளபதி Vijayக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இந்த விஷயத்துல இருக்கு அப்படின்றத ஓப்பனா உள்ள இருக்கிற என்னுடைய நண்பர்கள் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு டைரக்டரையோ இல்லை ஒரு ப்ரொடியூசரையோ நம்ம வந்து அன்வான்டாக நம்ம ப்ரெஷர் பண்ணோம்னா நாளைக்கு அதன் பின்னாடி வந்து படம் டிஸ்ட்ரிபியூஷன் என்ன ஆகும் தெரியாது, படம் ஓடுமான்னு தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய படம் தளபதி Vijay நடிச்சிருக்கலாம். பட் அவருடைய இறுதி படம் அப்படின்னு சொல்லி சொன்னனால தான் மெயினாக நான் இந்த விஷயத்தில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஸோ நம்ம ப்ரே பண்ணுவோம், தளபதி Vijay படம் இறுதி படமா இல்லை இன்னும் அவர் நிறைய படம் நடிக்கணும், அவரோட முடிவுகளை மாற்றிக்கணும், அவர் எடுத்திருக்க ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். பட் அது வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. So thank you so much friends. Please watch my channel Raj Media Powers. நாங்கள் வந்து ஒரு small team has decide to be open a YouTube channel. என்னுடைய பர்சனல் மேட்டருக்காக நான் உள்ள வந்து கம்ப்ளீட்லி சரி இதை ஒரு டேபிளாக கொண்டு போகலாமே அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு வந்து நாங்கள் எடுத்த முடிவு தான் இது. So friends, please watch my channel. பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ, நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து சேரும். நாங்களும் வந்து ஹாப்பியாக உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். Thank you so much friend. Bye.